நண்பர்களே, கல்வி நிறுவனங்கள் பத்தி ஒரு தெளிவான புரிதலை நாம எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இதுல நிறைய வகைகள் இருக்கு. ஒவ்வொரு வகையும் எப்படி வித்தியாசப்படுது, அதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு, நாம எப்படி ஒரு நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும்னு சுருக்கமா, சுவாரஸ்யமா பார்க்கலாம். கல்வி நிறுவனங்கள் ஒரு தெளிவான பார்வை. எல்லா கல்லூரிகளும் ஒண்ணு மாதிரி இருக்குன்னு நாம நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல. இதுல மொத்தம் நாலு முக்கியமான வகைகள் இருக்கு. ஒன்று, பல்கலைக்கழகங்கள் Universities. இதுதான் எல்லா வகை கல்லூரிகளுக்கும் தாய் நிறுவனம் மாதிரி. இவங்க தான் பாடத்திட்டங்களை உருவாக்குவாங்க, தேர்வு நடத்துவாங்க, பட்டங்கள் கொடுப்பாங்க. ஒரு பல்கலைக்கழகம்னா அங்க நிறைய துறைகள் இருக்கும். ஆராய்ச்சிகளுக்கும் இங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இரண்டு, இணைப்பு கல்லூரிகள் Affiliated Colleges. இதுதான் நம்மள பெரும்பாலான கல்லூரிகள். இந்த இணைப்பு கல்லூரிகள் ஒரு பல்கலைக்கழகத்தோட கட்டுப்பாட்டுல இயங்கும். அதாவது, ஒரு குறிப்பிட்ட பல்கலைக்கழகம் என்ன பாடத்திட்டம், தேர்வு முறை வைக்குதோ அதைத்தான் இந்த கல்லூரிகளும் பின்பற்றும். அவங்க சொல்றபடிதான் நடக்கணும். இவங்க சுயமா முடிவெடுக்க முடியாது. மூன்று, தன்னாட்சி கல்லூரிகள் Autonomous Colleges. இந்த கல்லூரிகள் ஒரு பல்கலைக்கழகத்தோட இணைஞ்சிருந்தாலும் இவங்களுக்கு சில சுதந்திரங்கள் உண்டு. என்னன்னா, இவங்க தங்களுக்குன்னு ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கிக்கலாம். தேர்வு முறைகளையும் இவங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆனா டிகிரி கொடுக்கிறது மட்டும் இவங்களோட தாய் பல்கலைக்கழகம்தான். தன்னாட்சி கல்லூரிகள் மாணவர்கள் நலனுக்காக அடிக்கடி சில புது மாற்றங்களை கொண்டு வருவாங்க. இதுதான் இந்த வகை கல்லூரிகளோட பெரிய பலம். நான்கு, சுயநிதி கல்லூரிகள் Self-Financing Colleges. இந்த கல்லூரிகள் பெரும்பாலும் தனியாரால் நடத்தப்படுறது. இவங்க ஒரு பல்கலைக்கழகத்தோட இணைஞ்சுதான் இருப்பாங்க. இந்த கல்லூரிகள்ல அரசு உதவி இருக்காது, மொத்த செலவையும் கல்லூரியே ஏத்துப்பாங்க. மத்தபடி பாடத்திட்டம், தேர்வு முறை எல்லாமே அவங்க இணைஞ்சிருக்கிற பல்கலைக்கழகத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். நாம ஏன் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, நாம ஏன் இந்த விஷயங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா ஒவ்வொரு கல்லூரியும் ஒவ்வொரு விதமான வாய்ப்புகளை கொடுக்கும். பாடத்திட்டங்கள்: தன்னாட்சி கல்லூரிகள்ல படிக்கும்போது இப்போ மார்க்கெட்ல என்ன தேவை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி புது கோர்ஸ், புது பாடங்கள் எல்லாம் கொண்டு வருவாங்க. இது மாணவர்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். பயிற்சிகள்: சில கல்லூரிகள்ல நிறைய கூடுதல் பயிற்சிகள், வேலைவாய்ப்புக்கான வழிகாட்டல் வகுப்புகள் எல்லாம் இருக்கும். வேலைவாய்ப்பு: ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் போது அங்க படிச்சவங்க எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, எந்தெந்த கம்பெனிகள் வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால நீங்களும் உங்க பிள்ளைகளும் ஒரு கல்லூரியை தேர்வு செய்யறதுக்கு முன்னாடி அது என்ன மாதிரியான கல்லூரி, அங்கே என்னென்ன வசதிகள் இருக்கு, வேலைவாய்ப்புக்கு எப்படி உதவுறாங்கன்னு எல்லாத்தையும் நல்லா விசாரிச்சுட்டு முடிவெடுங்க. இது உங்க கல்வி இலக்கை அடையவும், பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கவும் உதவும்.